Chennai யில் முதல் ஐயப்பன் கோவில் மகாலிங்கபுரத்தில் கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு கேரள பணியாளர்களைக் கொண்டு கட்டப்பட்டது. ayyappa பக்தர்களுக்கு பிரசித்தி பெற்ற கோவிலாக உள்ளது. மண்டலம் மற்றும் மகரவிளக்கு காலங்களில் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு வருகின்றனர். மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவிலைப் பற்றி இந்த வீடியோவில் காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Chennai நகரின் முதல் ஐயப்பன் கோவில் மகாலிங்கபுரத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ என் சுப்பிரமணியன் சபதியின் வழிகாட்டுதலின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு கேரள பாணியில் கட்டப்பட்ட இக்கோயில் மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவிலான இங்கு மூலவராக Sri Ayyappan Guruvayurappan அமைந்திருக்கிறார். Chennai யில் உள்ள ஐயப்பன் பக்தர்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு பக்தர்களின் வழிபாட்டுத் தலமாக விளங்குகிறது. மண்டலம் மற்றும் மகரவிளக்கு சிறப்பு பூஜை காலங்களில் ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கமாக உள்ளது. நுங்கம்பாக்கம் புறநகர் பகுதியில் மகாலிங்கபுரம் என்ற இடத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் முப்பத்தி நான்கு மீட்டர் உயரத்தில் ஐயப்பன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் ஐயப்பன் கோவில், குருவாயூரப்பன் கோவில் என்று இரண்டு கோவில்கள் உள்ளன. இக்கோவிலானது கேரள பாரம்பரிய பாணி கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீசக்கரத்தின் மீது சின்முத்திரையுடன் அமர்ந்த கோலத்தில் சுமார் இரண்டு அடி உயரத்தில் ஐயப்பன் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தினமும் நெய்யபிஷேக பூசை நடைபெறுகிறது. மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவிலிலும் கார்த்திகை மாதம் முதல் நாள் ayyappa பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்குகின்றனர். sabarimala ஐயப்பன் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக இங்கு விரதம் இருந்து sabarimala க்குச் செல்லும் ayyappa பக்தர்களுக்கு குருசாமிகளால் இருமுடி கட்டி அவர்களை ஆசிர்வதித்து sabarimala க்கு சரணம் முழங்க தேங்காய் உடைத்து வழி அனுப்பி வைக்கின்றனர். ஒவ்வொரு ஐயப்பன் கோவிலிலும் தத்துவமசி என்று ஒரு குறிப்பு காணப்படும். தத்துவமசி என்று அறியப்படும் அந்த குறிப்பானது நீ எதைத் தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கிறாய் என்று பொருள்படும். அதாவது ஒவ்வொருவருக்குள்ளும் தெய்வீகத் தன்மை நிரம்பியுள்ளது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதின் சிறப்பம்சம் அது. இங்கு சன்னதிகளான ஐயப்பன் சன்னதி, குருவாயூரப்பன், சிவன் சன்னதி, பகவதி சன்னதி, கணபதி சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதி ஆகியவை இக்கோவிலின் முக்கியமான சன்னதிகளாகும். இங்கு பல திருவிழாக்களும் நடக்கின்றன. இக்கோவிலில் கோகுலாஷ்டமி, மகர சங்கராந்தி, சித்திரை விஷு, கார்த்திகை மாதம் முதல் நாள் ஆகியவை முக்கியமான திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. கோவில் நேரம் காலை ஐந்து மணி முதல் பதினொன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை. கோவில் முகவரி: மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவில், எண் பதினெட்டு, மாதவன் நாயர் சாலை, மகாலிங்கபுரம், நுங்கம்பாக்கம், Chennai, தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் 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 மூன்று நான்கு.
கோவிலோட location கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.